ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி beach sundal எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு காய்ந்த பட்டாணியை நல்லா ஊற வச்சுக்கோங்க. மூணு மணி நேரம் ஊற வச்ச பிறகு ஒரு குக்கரில் எடுத்து அதில் வந்து உப்பு மஞ்சத்தூளும் ஆட் பண்ணி, அதாவது பட்டாணிக்கு தேவையான உப்பு மட்டும் ஆட் பண்ணி நாலு விசில் வச்சு எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயிலில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணுங்கள். அடுத்து அதாவது ஸ்பைசஸ் பிரிஞ்சி இலை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை ஆட் பண்ணிட்டு அதை நல்லா வதக்கி விடுங்க. அதை வதக்கின பிறகு பச்சை மிளகாய் மூணு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் பொடியாக நறுக்கின ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், அதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு தக்காளி ஒரு மூணு தக்காளி வந்து நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் வந்து நல்லா ஆட் பண்ணிக்கலாம். சின்ன தக்காளியாக மூணு தக்காளி, அதை இதையும் நல்லா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா வதங்கின தக்காளிலாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தக்காளிலாம் நல்லா மேஷ் பண்ணுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கோம்ல காய்ந்த பட்டாணி, அதை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மசாலா, தக்காளி, அந்த sundal எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆன பிறகு அதுக்கு தேவையான வந்து வாட்டர் ஊற்றிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா பட்டாணிக்கு தேவையான உப்பு ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம், இப்போ கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா, கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்குனிங்கன்னா சுட சுட beach sundal ரெடி. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.